எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா, நம்ம ariyalur மாவட்டத்தில் செந்துறைக்கு பக்கத்திலே இருக்கிற நம்ம சென்னிவனம் சிவன் கோயிலில் தாங்க இருக்கிறோம். இந்த சென்னிவனம் சிவன் கோயிலானது சுமார் தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் வரலாற்று குறிப்புகளாகவும் இருக்குது. இங்கே நிறைய கல்வெட்டுலேயும் அதை பார்க்க முடியுதுங்க. அதே மாதிரி இது எப்போ கட்டப்பட்ட கோயில் அப்படின்னா, நம்ம அரசேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாகுங்க. ariyalur மாவட்டத்தில் மிக பெரும் பழமை வாய்ந்த கோயில்களில் இதுவும் ஒரு கோயிலாக கருதப்படுதுங்க. இந்த கோயிலானது சுமார் ஐம்பது ஆண்டு காலமாகவே எந்த ஒரு பராமரிப்பு பணியும் எந்த ஒரு கும்பாபிஷேக பணியும் சிறப்பு பூஜைகளும் நடைபெறாமலே சிதிலமடைந்து கோயில் சிறப்புறாமல் இல்லாமலே இருந்ததுங்க. இதை பார்த்த சமூக ஆர்வலர்களும் சிவனடியார்களும் இணைந்து சில வருடங்களுக்கு முன்பாக சிதிலமடைந்த சிலைகளையும் கோயிலையும் பழமை மாறாமல் புனரமைப்பு பணி செஞ்சு மிகச்சிறப்பாக சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒன்பதாம் மாதத்தில் எட்டாவது தேதியில் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகத்திற்கு தமிழகம் முழுவதும் பல மாநிலங்களிலிருந்தும் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு மிகச் சிறப்பு இருக்குதுங்க. அதாவது பல சிறப்பு இருக்குது. அதில் ஒரு சிறப்பை நம்ம பார்க்கலாங்க. வாங்க போகலாம். நம்ம சென்னிவனம் சிவன் கோயிலுக்கென்றே ஒரு வரலாற்று பெரும்புகழ் இருக்குதுங்க. அதாவது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான பெருங்கற்களால் செய்யப்பட்ட முதுமக்கள் தாழி இந்த கோயிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பெரும்புகழாகுங்க. இந்த கோயிலில் கொடி விநாயகர் ஆலயத்திற்கு கீழாக ஒரு பாதாள அறை இருக்குதுங்க. அந்த பாதாள அறைக்கு என்றும் ஒரு வரலாற்று கதை உண்டுங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ariyalur ஜமீன் அரண்மனையை தகர்த்த சந்தா சாஹிப் அவர்களுக்கு பயந்து பொதுமக்களால் இந்த பாதாள அறைக்குள் பல ஐம்பொன் சிலைகளையும் விலை மதிப்புக்கு முடியாத பொருட்களையும் புதையல்களையும் இங்கு பாதுகாத்து வருவதாகவும் நம்பப்பட்டு வருகிறதுங்க. இந்த பாதாள அறையவும் இந்த கோயிலையும் தொல்லியல் துறை சார்பாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று இங்கு இருக்கின்ற பொதுமக்கள் சார்பாகவும் சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுங்க. அவங்க ஆய்வு பண்ணுவாங்களா இல்லையான்னு நம்ம காத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த கோயிலுக்கென்று பல சலுகைகளும் சிறப்புகளும் இருக்குதுங்க. ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாங்க.
நம்ம சென்னிவனம் சிவன் கோயிலானது இந்து சமய அறநிலைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வருதுங்க. மேலும் இந்த கோயில் நம்ம ariyalur மாவட்டத்தில் முக்கிய சுற்றுலாத்தலங்களில் இதுவும் ஒன்றாக திகழ்கிறதுங்க. கட்டாயமாக எல்லாருமே ariyalur மாவட்ட சுற்றுலாத்தலங்களை பார்வையிடும் பொழுது இந்த கோயிலையும் பார்வையிட வேண்டும் என்று என்னோட அன்பு வேண்டுகோளை விடுத்துக்கொள்கிறேன் இந்த நேரத்தில். மேலும் நம்ம சிவன் கோயிலில் இரண்டு சுற்றுச்சுவர்கள், ராஜகோபுரம், நந்தி மண்டபம், சண்டிகேஸ்வரர் சன்னதி, மூலவர் மற்றும் அம்பாள் சன்னதிகளுக்கு விமானம், உள்பிரகாரம் உள்பட சராசரி சிவன் கோயில்களுக்கு மட்டுமல்லாமல் ஒரு புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற சிவன் கோயிலுக்கு இருக்க வேண்டிய அனைத்து அம்சங்களும் இங்கு இருக்குதுங்க. அதாவது நம்ம ஒரு முக்கியமான சிவன் கோயில்களை பார்வையிட வேண்டும். ariyalur மாவட்டத்தில் ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு போகிறோம், ஒரு நல்ல சிவன் கோயில், ஒரு நல்ல அமைதியான இடம், மனதுக்கு நிறைவான ஒரு இடத்துக்கு போகணுன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாங்க. பின்னாடியே ஏரி இருக்குதுங்க. கிராமிய ஒரு அம்ச சூழலில் இந்த கோயில் அமைந்திருக்கிறதுனால நாம் இந்த கோயிலுக்கு வந்து இறைவனை வேண்டி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதாக, ஒரு மனதுக்கு நிறைவான செயலாக நான் கருதுகிறேங்க. அடப்பாவி, இவ்வளவும் சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு எப்படி வரணுங்கிற வழியை சொல்லாமல் விட்டுட்டியே அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, ariyalur மாவட்டத்திற்கு வடக்கே இருக்கின்ற கடலூர், பெரம்பலூர், விழுப்புரம், சேலம், நாமக்கல் இந்த மாதிரி சென்னை இந்த மாதிரி மாவட்டங்கள்லேருந்து வருபவர்கள் முதலில் ஜெயங்கொண்டம் அல்லது செந்துறைக்கு வந்துடணுங்க. மேலும் ariyalur மாவட்டத்துக்கு தெற்கே இருக்கின்ற மாவட்டங்களில், அதாவது தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, நாகப்பட்டினம் இந்த மாதிரி தெற்கே இருக்கின்ற மாவட்டங்களில் இருந்து வருபவர்கள் முதலில் ariyalur க்கு வந்துவிட வேண்டும். அங்கிருந்து ராயம்புரத்திற்கு இரண்டாம் கட்டமாக வந்து ராயம்புரத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலேயே சென்னிவனம் சிவன் கோயில் அமைந்துள்ளதுங்க. இங்கே வந்து நம்ம சிவனை வழிபடலாம், இறைவனை பிரார்த்திக்கலாம், மன நிறைவோடு சுற்றுலாத்தலத்தை சுற்றி பார்க்கலாம். மேலும் அந்த கிராமப்புறத்தை ரசிக்கலாம், அங்கே இருக்கிற சூழலை ரசிக்கலாம், கண்டுகளித்து விட்டு மன நிறைவோடு நம்ம வீட்டுக்கு செல்லலாங்க. அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மேலும் இது போன்ற காணொலிகளை உங்களுக்கு நாங்கள் அன்பளிக்க வேண்டும்னா எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். தமிழில் சொல்லணும்னா சந்தா கொடுக்கணும், பிடித்தம் தெரிவிக்கணும், கருத்து தெரிவிக்கணும். நன்றி.